இப்போ நாம் மூன்றாவது அதிகாரத்திற்கு போகிறோம். அதன் தலைப்பு என்பது திருவிவிலியமா திருச்சபையா குருக்களா? அதாவது பிரேஸ் the Lord அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. அருங்கொடை இயக்கம், ஜபம், இதெல்லாம் ஒரே இதுதான். பிரேஸ் the லார்ட்னாலும் அருங்கொடை இயக்கம் ஜபம்னாலும் ஒண்ணுதான். அப்ப அதாவது இதுக்குள்ள பலன் என்னவோ, எதுக்கு பிரேஸ் the Lord இதுவரை பார்த்து வந்தோம், இதற்கு என்னவோ அது அப்படியே அந்த ஜபத்திற்கும் பொருந்தும். ரெண்டுக்கு என்ன சின்ன ஒரு வித்தியாசம்னா, இது ஒரு ஜபம்னு சொல்ல முடியாது. எது பிரேஸ் the Lord என்ற வாழ்த்துறை ஒரு ஜபம் என்று பலர் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த ஜபமாக இல்லாத ஒரு விஷயம் கூட எப்படி அதான் பாவமாக செயல்பட்டு வருகிறது என்று நாம் இதுவரை பார்த்தோம். ரெண்டு அத்தியாயத்தில் பார்த்தோம், அதிகாரம் என்று சொல்லலாம். ரெண்டு அதிகாரத்தில் பார்த்தோம். அது ஒரு ஜபமாக இல்லாததே பாவமாக இருக்கும் பொழுது அதே ஒரு ஜபமாக மாறிவிட்டார். சாதாரண வாழ்த்துறையே பாவம் என்று பார்த்தோம். அப்ப அந்த நம்பிக்கைக்குரிய ஜபத்தையே சொல்லிவிட்டார். அது இன்னும் எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு சாவான பாவமாக அது மாறுகிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் பிரேஸ் the Lord என்பது பாவம் என்றால் அருங்கொடை ஜபங்கள் என்பது அதை விட பெரிய பாவம். அப்படி புரிந்து பார்க்கும் பொழுது இங்கே ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனைனா, திருவிவிலியமா திருச்சபையா குருக்களா அப்படின்னு ஒரு பிரச்சனை வருது. அதாவது மக்களுக்கு, கத்தோலிக்க மக்களுக்கு திருவிவிலியம் தெரியாது, அவங்க வாசிப்பதில்லை. அந்த திருவிவிலியத்தை வாசிக்கக்கூடிய பழக்கம் அனைத்து கத்தோலிக்கரிடமும் இல்லை. ஏதோ 10ல் ஒருத்தர் இப்ப வாசிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அப்கோர்ஸ் அருங்கொடை இயக்கத்தின் வாயிலாக தான் இப்பொழுது 10ல் ஒருவராவது திருவிவிலியத்தை வாசிக்கிறார்கள். மற்றவர்களாம் சும்மா நம்பி திருப்பலிக்கு போறாங்க. திருவிவிலியம் வீட்டில் இருக்கும், பூஜை இதுல பீடத்துல இருக்கும். அந்த பீடத்துல தூசி படிந்து அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக இருக்கும். தூசி படியாத ஒரு நிலையில் இருந்தால் கூட அதன் பொருள் என்னவாக இருக்கும் என்றால், தினமும் காலையிலோ மாலையிலோ, குறிப்பாக காலையில் தான் திறப்பார்கள். அந்த குடும்ப தலைவரோ தலைவியோ யாரோ ஒரு அந்த வீட்டில் ஒருத்தர் திறந்து ஜோசியம் பார்ப்பார்.
இன்று நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஜோசியம் பார்ப்பார். ஜோசியம் பார்க்கறதுக்கு ஒரு இடத்தை திறப்பார். கைக்கு வந்த பக்கத்தை திறந்து ஏதோ ஒரு வசனத்தை வாசிப்பார். அந்த வசனம் ஒரு நல்ல கருத்தை தரக்கூடிய, பாசிட்டிவ் கருத்து என்று சொல்றோம் அல்லவா, நல்ல கருத்தை தரக்கூடியதாக இருந்தால் இன்று நாள் நன்றாக இருக்கும். அதே ஒரு தீய கருத்து, அதாவது தண்டனை கிண்டனை அது மாதிரிலாம் சொல்லக்கூடிய ஒரு மனதுக்கு ஒவ்வாத கருத்தை சொல்லக்கூடியதாக இருந்தால் அன்று நாள் நன்றாக இருக்காது அப்படின்னு ஜோசியம் பார்க்கறதுக்காக பலர் திருவிவிலியத்தை தினமும் பயன்படுத்துகிறார்கள். அவர்களாம் திருவிவிலியம் அறிந்தவர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது இங்கே. எனவே ஏதோ 10ல ஒருத்தர் திருவிவிலியத்தை வாசிக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். அதை முதல்ல நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது, இந்த 10ல ஒருவர் திருவிவிலியத்தை வாசிக்கிறார்னு வச்சுக்கோ. இந்த திருவிவிலியத்தை வாசிக்கக்கூடியவர்களில் 100க்கு ஒருவர் கூட திருச்சபையை கேட்காதவர்கள், திருச்சபையிடம் செவி கொடுக்காதவர்கள் என்ற நிலையில் இருக்கிறார்கள். அப்படின்னா என்னன்னா, இந்த 100க்கு ஒருவர் தான் அந்த, அதாவது திருவிவிலியத்தை வாசிக்கிறதுல 100க்கு ஒருவர் தான் எதை வாசிப்பார் என்றால் சிசிசியை வாசிப்பார். திருச்சபையின் மறைக்கல்வி என்ன சொல்கிறது என்று பார்ப்பார்கள்.